வரதுக்காக இந்த இந்த இதெல்லாம் பொலிட்டிசைஸ் பண்ணப்படுதுன்ற.
எந்த பேக்கப்பில் வந்தால் நேரம் உங்ககிட்ட சொல்ல போகிறோம். Why should I come from the back side? I know you all for years. நான் எதுக்கு உங்களுக்கு பேக் சைட்லேருந்து வரணும்?
மேடம் மேடம் வழக்குகளை பத்தினா எப்படி யோசிக்கிறீங்க? நீதி நீதிமன்றத்தோட செயல்பாடுகள் பொதுவா
இல்லைங்க, லா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இதுவாக இருக்குது. லா இருக்கானே தெரியல, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்னு தெரியல, ஜனங்களுக்கு நியாயம் கிடைக்குமான்னு தெரியல. இந்த சூழ்நிலை இத்தனை நான் பத்து வருஷம் பார்த்துட்ருக்கேன். நான் பழகுற லாயர்ஸும் சரி, அட்வொகேட்ஸும் சரி, இதாங்க லா, வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இப்படிதாங்க இப்படிதாங்கன்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை எங்களை மாதிரி இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கே இவ்வளோ போராட்டமாக இருக்குன்னா காமன் பீப்புள் எப்படி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
என்ன ஓட்டைகள் மேடம் நீதிமன்றத்துல?
What will லா? இன்னைக்கு நான் அங்கே போகிறப்போ அத்தனை காமன் பீப்புள் பார்த்தப்போ என்னை பற்றி நினைக்கல, அங்கே இருக்கிறவங்கள பற்றி தான் நான் யோசிச்சுட்டு வந்தேன். இவங்களுக்கெல்லாம் என்னைக்கு நீதி கிடைக்க போகுது, எப்போ கிடைக்க போகுது, எல்லாமே ஒரு மெக்கானிக்கலாக இருக்குங்க. Everything is mechanical. I wish truth prevails. உண்மை நீடிக்கணும்.
மேம், இந்த அடிக்கடி எழக்கூடிய சர்ச்சைகள், இந்த வழக்குகள், இது தொடர்பாக இதுவும் ஒரு காரணமா மேம்? சார் வந்து அரசியலுக்கு வராததுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கும்.
அது நீங்கள் அசியூம் பண்ணிக்கிறது.
இல்ல, இது ஒரு காரணமா நான் கேட்கிறேன்.
ஏன் இல்லையே, அந்த மாதிரி எந்த காரணமும் கிடையாது. அதை சர்ச்சையாக்குறது மீடியா தானே. இப்போ நான் ஒரு நார்மல் சிட்டிசன் லதாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? இது இவ்வளோ பேர் உட்காந்துருப்பீங்களா? லதா ரஜினிகாந்தா இருக்கிறதுனால தானே உட்காந்துருக்கீங்க, அந்த பின்னாடி இருக்கிற பேர்னால தானே உட்காந்துருக்கீங்க.
மேடம், ரஜினி சார் அரசியலுக்கு வராததை பத்தி உங்களோட பார்வை என்ன?
ரொம்ப வருத்தம். <laughs> Because நான் அவர் ஒரு லீடராக தான் பார்த்தேன். Is a very good leader. But அந்த வருத்தம் தான். பட் அதுக்கு ஜெனுவின் ரீசன்ஸ் இருந்தது, அதை மதிக்கணும். அது அவரோட இது.
ஃபியூச்சர்ல அது வர வாய்ப்பு இருக்கு.
ரஜினி சார் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் இன்னைக்கு அரசியல் நிலவரம்?
அது நான் எப்படி சொல்ல முடியும்? இங்கே already there's a government running, நான் சொல்லக்கூடாது.
ஏன்னா நிறைய பேருடைய எக்ஸ்பெக்டேஷன் மேம், இது வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு நேற்று இல்லை, எயிட்டிஸ்ல இருந்து செவன்டீஸ்ல இருந்து ரஜினிகாந்த் சார் வருவாங்களா, எப்படி வந்து இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி மாறும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்க்க.
ஆ ஆ.